Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். இப்போது பெல்ஜியமில் நடந்த ரேஸில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே செகண்ட் பொசிஷன் வந்திருக்காரு. ஸோ அந்த ஒரு செலிப்ரேஷன் வீடியோஸ் அண்ட் ஃபோட்டோஸ் தான் பார்த்தீங்கன்னா இப்போ சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ ஹேஷ்டாக் ajithkumarracing அப்படின்றது வெறித்தனமாக போயிட்டுருக்கு. ஸோ இந்த ஒரு ஏஜில் வந்து நம்ம ஏகே இப்படி ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அதே மாதிரி நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா ரேசிங்கில் வந்து எந்த அளவு ஒரு பேஷன்றதை அவரே ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி டிரைவர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு நாட்டிலேருந்தெல்லாம் எடுத்து அந்தளவுக்கு ஒரு ரேசிங் சர்க்கியூட்டை வந்து பில்டு பண்ணி அதில் வந்து ரேசிங்கை வந்து கலந்துக்கிட்டு பயங்கரமாக வந்து செலிப்ரேட் பண்ணிட்டுருக்காரு. பயங்கரமான சம்பவம் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. இந்தியாக்கே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பெருமை. இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய நாட்டோட பிரசிடென்ட்டுக்கே தெரிஞ்சு அவர் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேக்கு பத்மபூஷன் விருதை வந்து இஷ்யூ பண்ணியிருந்தாரு. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேவை அந்த விருதை வாங்குறதுக்காக அழைச்சிருக்காங்க டெல்லிக்கு. நம்ம ஏகே போய் வாங்க போகிறாரு அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்காக பார்த்தீங்கன்னா எல்லாருமே பயங்கரமாக எதிர்பார்த்துக்கிறோம். ஸோ இப்படி இருக்க நிலைமையில பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஏகே டுவெல் ஆர் சீரிஸு பெல்ஜியமில் நடந்த டுவெல் ஆர் சீரிஸ் அதில் பார்த்தீங்கன்னா செகண்ட் ப்ரைஸை பிடிச்சிருக்காரு. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த ரேஸ்களில் வந்து முன்னேறி முன்னாடி வருவார் அப்படின்றத ஒரு உண்மையான விஷயம். ஸோ அடுத்த ரேஸில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் இருக்கும். அடுத்த ரேஸில் வந்து கண்டிப்பாக நம்ம ஏகே வந்து ஃபஸ்ட் ப்ளேஸ் பிடிப்பார். அதை தான் பார்த்தீங்கன்னா எல்லாருமே எதிர்பார்த்துக்கிறோம் கைஸ். ஓகே, ஃபைனலாக இப்போ பெல்ஜியமில் நடந்த டுவெல் ஆர் சீரிஸில் நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா செகண்ட் பிளேஸ் வந்திருக்காரு. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றது கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you friends.